டிவிக்கள் வந்து இன்னைய தேதிக்கு ரொம்ப காம்படிட்டிவ். ஒரு காலத்துல இதெல்லாம் பேப்பர் செய்தி, இப்போ டிவி செய்திங்கும் போது விஷுவல் இம்பார்ட்டன்ஸ் வந்துடுது. பிரம்மாண்டமான கூட்டம், சாரி சாரியாக தொண்டர்கள் அலை அலையாக வந்தார்கள், இதெல்லாம் வந்துடும். அப்போ அதை பார்க்கிற மக்களுக்கும் விஜய்க்கான ஆதரவு ரொம்ப கூட இருக்க போல இருக்குன்னு தான் தோணும். அதாவது நீங்க விக்கிரவாண்டி கூட்டத்துக்கும் மதுரை மாநாட்டுக்கு இடையிலேயே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, டிவிகளோட விஷுவல் எஃபெக்ட்ல ஜனங்க மத்தியில வந்து விஜய்க்கு ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்குன்னு உணர்வு வந்துடும். அது ஓட்டா மாறுறதுதான் அந்த இடம் தான் ட்ரிக்கியான இடங்க. ஆனா இதெல்லாம் விஜய் என்ன பொலிட்டிக்கலா எப்படி ஷ்ரூடா இருக்க போறாங்கிறத பொறுத்து மாறிடும். சரி, அவர் இப்ப டூர் போறாரு, பயங்கர கூட்டம் வரும்.
ஓ! ம்.
கூட்டம் வரும்போது டிவிகள் பயங்கரமா கவர் பண்ணும். அப்ப விஜய்க்கே என்ன ஒரு எண்ணம் வரும், இவ்வளவு கூட்டம் வருதுங்க, நமக்கு பெரிய ஆதரவு இருக்கு, நம்ம தாங்க அடுத்த முதலமைச்சர். இப்ப இவங்களையெல்லாம் இப்ப சேர்த்து எதுக்கு வந்து நம்ம பொலிட்டிக்கல் ஸ்பேஸை ஷேர் பண்ணணும், இதான இயல்பு. அந்த இடம் அவர் எவ்வளவு பொலிட்டிக்கல் மெச்சூ பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டியோட இதை ஹேண்டில் பண்ணாரு போறாருங்கிறத வச்சுதான். சினிமா ஸ்டாருங்கிற அந்த கூட்டம் மட்டுமே அவருக்கு அந்த பிரமையை கொடுத்துருமா, இல்ல சுத்தி இருக்கிற பொலிட்டிக்கலா அவரோட இருக்கிறவங்களுக்கு அந்த விஷன் இருக்கா, இது உண்மையிலே தெரியல. சக்சஸ்ங்கிறது வெறும் கூட்டம் பிரம்மாண்டம் இதை மட்டும் வச்சு சக்சஸ்ன்னு சொன்னீங்கன்னா, நல்ல திரைக்கதை அமையல அப்படின்னு வைங்களேன், மூணாவது நாளைக்கு பிறகு கூட்டம் வராது. வெள்ளிக்கிழமை படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஓடிடுங்க, ஹைப்பு. திங்கக்கிழமை வந்து ஃப்ரீயா இருக்கும். அதுதான் இதோட சிக்கல். திருச்சியை தேர்ந்தெடுத்ததுல இந்த கணக்கு இருக்கும்.
ம்.
கிறிஸ்டின் ஓட்டு வங்கி அங்க இருக்கு, சில தொகுதிகள் வந்து அது அட்வான்டேஜா இருக்கும் நமக்கு அப்படிங்கிறது. லால்குடி வரைக்கும் இருக்குங்க. லால்குடியும் கிறிஸ்டின் ஓட்டு வங்கி. எனக்கே பல நண்பர்கள், கிறிஸ்தவ நண்பர்கள் லால்குடி ஏரியால இருக்காங்க.
ம்.
அதனால வந்து அதை தேர்ந்தெடுத்திருப்பாரு. அந்த காலத்துல திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை வந்தது என்னன்னா, கிளைவ் ஹாஸ்டல் சம்பவம்னு சொல்லுவாங்க. திருச்சி தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற கிளைவ் ஹாஸ்டல்ல பெரிய அடிதடி சம்பவம் நடந்ததுங்க திமுக ஆட்சியில இருக்கும்போது. அதுல இருந்து ஒரு சில அதிருப்தி எல்லாம் அங்க இருக்கு. ஆனா மாற்றி ஓட்டு போடணும்னா பிஜேபியில வரும் அப்படிங்கிற ஒரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், முனைவர், வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு tharasu shyam சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அந்த சுற்று பிரச்சாரத்தை வந்து துவங்குவதற்கு அ அச்சாரமாக வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி திருச்சியிலே துவங்க இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறையிலும் அனுமதி பெறப்பட்டிருப்பதாகவும், ஒரே நாளில் மூன்று மாவட்டங்கள் அருகருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பெரம்பலூர் மற்றும் அரியலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அ இந்த சுற்றுப்பயணம் சம்பந்தமாக உங்களுடைய பார்வை.
மூணு மாவட்ட சுற்றுப்பயணம் அது எல்லாம் சரிதான். தேர்தல் நேரத்தில் அது பத்தாது. பூர்வாங்க ஏற்பாடாக நம்ம எடுத்துக்கிடலாம். திருச்சியில் சத்திரத்தில் கேட்டாங்க, இடம் கேட்டாங்க. காந்தி மார்க்கெட் பகுதி, மரக்கடை பகுதின்னு சொல்லுவாங்க. இது பழைய பகுதிங்க. அது முன்னாடி நான் திருச்சியில எல்லாம் பணியாற்றும் போது அங்கே தான் பொதுக்கூட்டங்கள்லாம் நடக்கும், மரக்கடை பகுதி. அது சரிதான், அதெல்லாமே சரிதான். விஜய் போகும்போது நிச்சயமாக அந்த கூட்டம்லாம் வரும். டிவிக்கள் வந்து இன்னைய தேதிக்கு ரொம்ப காம்படிட்டிவ். ஒரு காலத்தில் இதெல்லாம் பேப்பர் செய்தி, இப்போ டிவி செய்திங்கும் போது விஷுவல் இம்பார்ட்டன்ஸ் வந்துடுது. பிரம்மாண்டமான கூட்டம், சாரி சாரியாக தொண்டர்கள் அலை அலையாக வந்தார்கள், இதெல்லாம் வந்துடும். அப்போ அதை பார்க்கிற மக்களுக்கும் விஜய்க்கான ஆதரவு ரொம்ப கூட இருக்க போல இருக்குன்னு தான் தோணும். அதாவது நீங்கள் விக்கிரவாண்டி கூட்டத்துக்கும் மதுரை மாநாட்டுக்கு இடையிலேயே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, டிவிகளோட விஷுவல் எஃபெக்ட்ல ஜனங்க மத்தியில வந்து விஜய்க்கு ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்குன்னு உணர்வு வந்துடும். அது ஓட்டா மாறுறதுதான் அந்த இடம் தான் ட்ரிக்கியான இடங்க. இப்போ ஓட்டா மாத்தணும் அப்படின்னா பூத்து, பூத்துனா டாமினேஷன் வந்து திருப்பி திமுக அதிமுக டாமினேஷன் வரும். இவங்களை தாண்டி நீங்க ஊர்களில் வந்து பூத்துல ஒர்க் பண்ண முடியாதுங்க. ஏன்னா what ever it is வந்து கிராமங்கள்ல ஜாதி இருக்கு. அப்போ ஒரு காலத்துல பிராமணர்கள் டாமினேஷனுங்க, ரைட்டுங்களா? அதுக்கு பிறகு நம்ம வந்து நான் பிராமின் மூவ்மெண்ட், சுயமரியாதை நூற்றாண்டு சேர்க்கறதுனால நான் இந்த அரசியலை நினைவுபடுத்துறேன், ரொம்ப பழசு பேசுறேன்னு நினைக்க வேண்டாம்.
ம், ம்.
இப்போ நான் பிராமின் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம முன்னிறுத்தி வரும்போது தேர்தல் அரசியல்ல என்னாச்சு, பிராமணர்களை எப்படி டாமினேட் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்ப நான் பிராமின்ல இருக்கிற உயர் ஜாதி டாமினேட் பண்ணுதா இல்லையா? பண்ணுது இல்ல.
ம்.
அப்போ கிராமங்கள்ல வந்து பிராமணர்கள் குறைஞ்சிருப்பாங்க, நான் பிராமினா இருக்கிற உயர் ஜாதி இருக்கும், பட்டியல் இனத்தவர்கள் தனியா இருப்பாங்க. அப்போ இந்த பூத்துல நீங்க எந்த பூத்துல ஒர்க் பண்ண போறீங்கிறத பொறுத்து கள நிலவரம் மாறிடும். இப்ப நான் பிராமின் உயர் ஜாதி அடுக்குல புதிய அணிகளை சேர்ந்த இளைஞர்கள் பூத்தை டாமினேட் பண்ண முடியாதுங்க, இம்பாசிபிள்.
ஓ!
அப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் வந்து இந்த இந்த தொகுதிகளில் அவரு விஜய் அணிக்காக பாடுபட போறாருன்னா அந்த இடத்துல அவங்க டாமினேட் பண்ணிடுவாங்க. என்னன்னா அவங்க இதே இந்த கேட்டகரி தான் வருவாங்க, நான் பிராமின் உயர் ஜாதி கேட்டகரியில வந்துருவாங்க. இப்போ டிடிவி ஒரு சில தொகுதிகள் அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு வைங்க. ஒரு பத்து பர்சன்ட் விஜய் கொடுக்க போறாரு, பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்க போறாருன்னா அவருக்கு அங்க வெற்றி வாய்ப்புன்னு அவர் நினைப்பாரு. ஆதரவாளர்களுக்கு தானங்க நீங்க சீட்டு வாங்கி தர முடியும். இப்போ டிடிவி இருக்காருன்னா அவரும் சட்டமன்றத்துக்கு போகணும், அவர் ஆதரவாளர்களும் போகணும்ல.
ம்.
அப்ப அந்த தொகுதியை தானே அவரு ஏதோ ஒரு கூட்டணியில பேசி பெற முயற்சிப்பாரு.
ம், ம்.
ஆனா இதெல்லாம் விஜய் என்ன பொலிட்டிக்கலா எப்படி ஷ்ரூடா இருக்க போறாங்கிறத பொறுத்து மாறிடும். சரி, அவர் இப்ப டூர் போறாரு, பயங்கர கூட்டம் வரும்.
ஓ! ம்.
கூட்டம் வரும்போது டிவிகள் பயங்கரமா கவர் பண்ணும். அப்ப விஜய்க்கே என்ன ஒரு எண்ணம் வரும், இவ்வளவு கூட்டம் வருதுங்க, நமக்கு பெரிய ஆதரவு இருக்கு, நம்ம தாங்க அடுத்த முதலமைச்சர். இப்ப இவங்களையெல்லாம் இப்ப சேர்த்து எதுக்கு வந்து நம்ம பொலிட்டிக்கல் ஸ்பேஸை ஷேர் பண்ணணும், இதானே இயல்பு.
அந்த இடம் அவர் எவ்வளவு பொலிட்டிக்கல் மெச்சூ பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டியோட இதை ஹேண்டில் பண்ணாரு போறாருங்கிறத வச்சுதான். சினிமா ஸ்டாருங்கிற அந்த கூட்டம் மட்டுமே அவருக்கு அந்த பிரமையை கொடுத்துருமா, இல்ல சுத்தி இருக்கிற பொலிட்டிக்கலா அவரோட இருக்கிறவங்களுக்கு அந்த விஷன் இருக்கா, இது உண்மையிலே தெரியல. ஆனா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், அதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. சக்சஸ்ங்கிறது வெறும் கூட்டம் பிரம்மாண்டம் இதை மட்டும் வச்சு சக்சஸ்ன்னு சொன்னீங்கன்னா, நல்ல திரைக்கதை அமையல அப்படின்னு வைங்களேன், மூணாவது நாளைக்கு பிறகு கூட்டம் வராது.
<laughs>
வெள்ளிக்கிழமை படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஓடிடுங்க, ஹைப்பு. திங்கக்கிழமை வந்து ஃப்ரீயா இருக்கும், முன்பதிவே பண்ண வேண்டாம், ஆட்டோ பிடிச்சிட்டு போனால் சினிமா பார்த்துட்டு வந்துடலாம். அதுதான் இதோட சிக்கல்.
So based on his maturity அவர் எப்படி இத அணுகுறாரு அப்படிங்கிற மாரி நீங்க கருத்த சொல்றீங்க சார். அவர் திருச்சியை தேர்ந்தெடுத் எடுப்பதற்கு ஏதேனும் வந்து அரசியல் காரணங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு காலத்தில் வந்துங்க ஜெயலலிதா அம்மா வந்து ரொம்ப காலத்துக்கு கழிச்சு இதுக்குள்ளே வராங்க. களத்துக்குள்ளே வரும்போது கோவை முதல் மீட்டிங், கோவை குலுங்கியது. திருச்சி ரெண்டாவது மீட்டிங், திருச்சி திரும்பி பார்க்க வைத்தது. இந்த மாதிரி சொல்றதுக்கு வந்து மதுரையும் திருச்சியும் எப்போதுமே பொருத்தமா இருக்கும். அது ஒரு நர்வ் சென்டர் மாதிரி. அதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி மூணு டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணிடலாம். பெரம்பலூர், அரியலூர், திருச்சி. நான் திருச்சியில விவசாய அதிகாரியா பணியாற்றும் போது இதெல்லாம் ஒரே திருச்சி மாவட்டம் தாங்க, புதுக்கோட்டை உட்பட. என்டையர் பெல்ட்டும் திருச்சி தான்.
ம். ம், ம்.
ஸோ இன்னைக்கு நீங்க பேரை மாத்திருக்கீங்களா மாத்திருக்கலாமே தவிர அது திருச்சி தான். இங்கேருந்து போறவங்க எல்லாரும் திருச்சியில் தான் வியாபாரம் பண்ணணும்.
ஓகே.
பெரம்பலூரோ அரியலூரோ திருச்சியோ, for that matter Pudukkottai also. அப்போ திருச்சிங்கிற நர்வ் சென்டருக்குள்ள வந்தா அவருக்கு விஜய்க்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா கூட்டம் மட்டும். அதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை, நல்ல பிரம்மாண்ட கூட்டம் வரும். ஆனா திருச்சியோட ஒன்னாவது தொகுதி ரெண்டாவது தொகுதி இதுல எல்லாம் நீங்க கால்குலேஷன் பண்ணும்போது பலதரப்பட்ட ஓட்டு வங்கி கணக்கு இருக்கு. அப்ப அதுல ஒரு கிறிஸ்டின் ஓட்டு வங்கி வருது, நிச்சயமா வருது. அந்த ரெண்டு மூணு தொகுதியில கிறிஸ்டின் ஓட்டு வங்கியில திமுகல ஏதாவது அதிருப்திகள் இருக்கலாம், அதை பயன்படுத்திக்கிடலாம். விஜய்க்கு வந்து திமுகவுக்கு ஆதரவான சிறுபான்மை ஓட்டு அதை பிரிக்கலாம், இப்படி ஒரு கணக்கு இருக்கும். எப்போதுமே அந்த கணக்கு உண்டுங்க. ஆனா தேர்தல் கடைசியில வரும்போதுங்க பிஜேபியை தோக்கடிக்கணும்னு தான் அவங்க விரும்புவாங்க. அதான் இதோட உண்மையான சிக்கல். அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொல்றேன், பிஜேபி கூட்டணி அதிமுகவை பின்னுக்கு இழுக்கும்.
ம், ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் இன்னைய தேதிக்கு விஜய்க்கு வந்து ஒரு அனுதாபம் காட்டுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கூட தினமணியில ஒரு கட்டுரை வந்திருந்தாங்க, விஜய் பத்தி தொடர்ந்து அவங்க கட்டுரை போடுறாங்க டெய்லி. அந்த கட்டுரையில அந்த கட்டுரையாளர் தெளிவா சொல்லுவாரு, சிறுபான்மையினர் வந்து அனுதாபம் காட்டுவாங்க. உதாரணமா கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் சொல்றாரு அனுதாபம் காட்டுவாங்க, ஆனா ஓட்டுன்னு போடும்போது அவங்க பிஜேபிக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க. எனக்கு என்னமோ நான் அப்படித்தான் நினைக்கிறேன். திருச்சியை தேர்ந்தெடுத்ததுல இந்த கணக்கு இருக்கும். நீங்க ஏன்னு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, இந்த கணக்கு இருக்கும். கிறிஸ்டின் ஓட்டு வங்கி அங்க இருக்கு, சில தொகுதிகள் வந்து அது அட்வான்டேஜா இருக்கும் நமக்கு அப்படிங்கிறது.
ம், ம்.
லால்குடி வரைக்கும் இருக்குங்க. லால்குடியும் கிறிஸ்டின் ஓட்டு வங்கி.
எனக்கே பல நண்பர்கள், கிறிஸ்தவ நண்பர்கள் லால்குடி ஏரியால இருக்காங்க.
ம்.
அதனால வந்து அதை தேர்ந்தெடுத்திருப்பாரு. அந்த காலத்துல திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை வந்தது என்னன்னா, கிளைவ் ஹாஸ்டல் சம்பவம்னு சொல்லுவாங்க. திருச்சி தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற கிளைவ் ஹாஸ்டல்ல பெரிய அடிதடி சம்பவம் நடந்ததுங்க திமுக ஆட்சியில இருக்கும்போது. அதுல இருந்து ஒரு சில அதிருப்தி எல்லாம் அங்க இருக்கு. ஆனா மாற்றி ஓட்டு போடணும்னா பிஜேபியில வரும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்ல, திருச்சியில பிஜேபி கேண்டிடேட் இருக்காரு, அவர் வரதை வந்து அங்க இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டு வாக்காளர்கள் விரும்புவாங்களா? அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான கேள்விதான்.
ஒரு வலதுசாரி சிந்தனையாளர், உங்களுடைய நெருங்கிய நண்பர் ஆர் டி கூட இத சொல்லுவாரு.
சரி,
மத்தியிலே மோடி இருக்கிற வரைக்கும் திமுக காங்கிரசுக்கு தான் சிறுபான்மையினர் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லி.
அது சிக்கல் தாங்க. இப்ப நீங்க திருச்சி நம்ம சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சியில் நான் ஏழு வருஷம் வேலை பார்த்துருக்கேங்க.
ம்.
அது சுத்தி இருக்கிற பகுதிகள், ஹோலி கிராஸ் காலேஜ் சுத்தி இருக்கிற பகுதிகள், இப்போ செறிவான கிறிஸ்தவ ஓட்டு வங்கி இருக்கிறது. எப்படி நம்ம பாமக ஓட்டு வங்கி இருபத்தஞ்சு பர்சன்ட் சொல்றோமோ அதே மாதிரியான ஓட்டு வங்கிங்க அது.
ஓ!
அவங்க வந்து ரொம்ப டிசைடிங் ஃபேக்டர், அதை தாண்டி எல்லாம் நம்ம ஜெயிக்க முடியாது. அதுக்குள்ள அதுக்குள்ள கம்யூனிட்டிஸும் இருக்கு. இப்போ கிறிஸ்தவ பிள்ளைமார் இனத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் நுணுக்கமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து கணக்குல எடுக்கணும் விஜய். அது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன் அவர் கணக்குல எடுக்க. காரணம், இந்த சினிமா பாலிடிக்ஸே வந்து ஒரு ஐவரி டவர் பாலிடிக்ஸ். தங்க கோபுரத்துல இருந்தே தான் பார்ப்பாங்க, தரையை பார்க்கவே மாட்டாங்க.
ஓகே.
அதான் உண்மையான சிக்கல். அதான்
உங்களுடைய நிறைவான கருத்த பதிவு செய்யுங்க சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்ங்கிற ஒரு கேம்பெயின வந்து அவரு அ நடத்திக்கிட்டு இருக்காரு. கூட்டமும் ஓரளவு நல்லாவே கூடுது. அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் போய்க்கிட்டு இருக்கு. இப்ப இவரும் இப்ப அடுத்தபடியா அதிமுகவுக்கு அடுத்தபடியா இப்ப தவெக தான் ஆரம்பிக்குது. அ கிரவுண்ட் லெவல் பிரச்சாரத்த. இப்போ இந்த ரெண்டு பிரச்சாரமுக்கும் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அஇஅதிமுகவை வந்து தொடர்ந்து பலவீனப்படுத்துவார் திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற கருத்து தான் பரவலாக கூறப்பட்டு வருது. இந்த சமயத்துல இந்த ரெண்டு சீனும் இப்போ ஒரு சேர நடக்கும் பொழுது என்ன மாரி த இம்பாக்ட்ட ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க கிரவுண்ட் லெவல்ல?
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு தழுவிய அவரது தலைமையை உறுதிப்படுத்திக்கிடணும்னு நினைச்சு போறாரு. விஜய்க்கு வந்து இது எல்லாமே அறிமுகம் தான், நானும் அரசியல் இருக்கேங்கிற காட்டிக்கிறது தான்.
ம்.
அதனால ரெண்டையும் டைரக்டா நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஓட்டு வங்கின்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ஓட்டு வங்கி எய்ம் பண்றாங்க. அதாவது திமுக திமுக திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி, ஆட்சி ஆட்சியில் இருக்கிற அதிருப்தி, இந்த ஓட்டு வங்கி தான் அவங்க எய்ம் பண்றாங்க ரெண்டு தரப்புமே. அப்போ இயல்பாக அந்த ஓட்டு வங்கியை தான் அவங்க ஷேர் பண்ணிக்க முடியுங்க, வேற வழி கிடையாது. ரெண்டாவது அதிமுக ஓட்டு வங்கி, அந்த ரெட்டையிலை ஓட்டு வங்கி ரெட்டை இலைக்கே விழுந்துரும். அது எப்போதுமே அப்படிதாங்க. ரொம்ப கிராமங்கள்ல அடிப்படையா இருக்கிற ரெட்டை இலை ஓட்டு வங்கி ரெட்டை இலைக்கே விழுந்துரும். அப்ப திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த ரெட்டை இலை ஓட்டு வங்கிக்குள்ள சேர்ந்துருவாங்க. அவங்க வந்து தவெக என்ன சிம்பிள் தெரியாது, ஆனா அதுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குரிய விஷயங்கள் தான். தவெக வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடிந்தால் சில தொகுதிகள் அந்த செலக்டட் கான்ஸ்டியூன்சி அதுல வந்து அவங்க வெற்றிக்கு முயற்சி செய்யலாம். அது அப்படிதான் கணக்கு வரும்னு நான் எது நான் நினைக்கிறேன். மற்றபடி வந்து இது அப்படியே திமுக, பழைய திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணி, அதுக்கான அட்வான்டேஜா தான் நான் இதை பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக உங்களுடைய அ டீட்டெயில்டான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.